சம வேலைக்கு சம ஊதியம் கோரிக்கையை வலியுறுத்தி Chennai நுங்கம்பாக்கத்தில் மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி, விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஸ்ரீதர். இடைநிலை பதவி மூப்பு ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த மூன்று நாட்களாக ஆசிரியர்கள் தொடர்ந்து டிபிஏ வளாகத்தை முற்றுகையிடுவதற்கான முற்றுகை போராட்டத்தில் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே கடந்த செப்டம்பர் மாதம் தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஆசிரியர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அமைச்சர்கள் அவர்கள் அவர்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பாக ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட எடுக்கப்படும் என்பது போன்று தெரிவித்தது. ஆனால் அந்த குழுவின் அறிக்கை மூன்று மாதத்தில் தாக்கல் செய்வதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அந்த மூன்று மாதங்கள் கடந்தும் தற்போது வரை கூட அந்த எந்தவித அறிக்கையும் தாக்கல் செய்யாமல் கால தாமதம் என்பது நிகழ்ந்து வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தாங்கள் தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களை முன்வைத்து வருகிறோம். ஆனால் தேர்தல் வாக்குறுதியில் தங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவது தொடர்பாகவும் தங்களது ஊதிய முரண்பாடுகளை கலைப்பது தொடர்பாகவும் தேர்தல் வாக்குறுதி அளித்துவிட்டு தற்போது அந்த தேர்தல் வாக்குறுதியில் கூறிய அந்த கோரிக்கையை கூட தற்போது நிறைவேற்றாமல் தொடர்ச்சியாக காலம் தாழ்த்தி வருகின்றனர். இது தொடர்பாக தங்களது கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பது போன்ற அறவழியில் போராட்டம் நடத்தினாலும் கூட தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு தங்களை கண்டுகொள்வதில்லை என்பதை தொடர்ந்து தற்போது கடந்த மூன்று நாட்களாக டிபிஏ வளாகத்தை முற்றுகையிடும் போராட்டம் என்பதில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக டிபிஏ வளாகம் முழுவதுமாக காவல்துறையினர் அதிகப்படியாக குவித்து வைக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. தற்போது இதன் ஒரு பகுதியாக Chennai நுங்கம்பாக்கம் ரயில்வே நிலையத்தில் அருகில் இருந்து டிபிஏ வளாகம் நோக்கி டிபிஏ வளாகத்தை முற்றுகையிட சென்ற நூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த சாலைகளிலேயே மறித்து வலுக்கட்டாயமாக ஆசிரியர்களை கைது செய்து காவல்துறையினர் வாகனங்களில் ஏற்றி வருகின்றனர். தற்போது காவல்துறையினருடன் ஆசிரியர்கள் தற்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏனென்றால் திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறியதைத்தான் நாங்கள் கேட்கிறோம், அதனை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலேயே தாங்கள் தற்போது போராட்டங்களை முன்வைத்து வருகிறோம். ஆனால் எங்களை போராடக்கூட அனுமதிக்காமல் வலுக்கட்டாயமாக வாகனங்களில் ஏற்றுவது கண்டிக்கத்தக்கது என்பது போன்று கோஷங்களை எழுப்பியவாறு தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். உடனடியாக அவர்களை கைது செய்து தற்போது வாகனங்களில் ஏற்றி அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடங்களுக்கு அழைத்துச் சென்று தங்க வைக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. இடைநிலை ஆசிரியர்களை பொறுத்தவரை தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து இதே போன்று தினசரி போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவித்திருக்கின்றனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ஜெயலானி.